4 லட்சம் கோடி ரூபாய்க்கு போடக்கூடிய பட்ஜெட்டை பாருங்க. நான் நண்பர்கிட்ட கேட்கக்கூடிய ஒரே ஒரு கேள்வி, உள்கட்டமைப்புக்கு தமிழ்நாடு அரசு எவ்வளவு கொடுத்திருக்கிறாங்க சதவீதம் அடிப்படையில்? இன்னைக்கு நாம 53 லட்சம் கோடி பட்ஜெட்ல 12 லட்சம் கோடி உள்கட்டமைப்பு கொடுத்திருக்கோம். ஆல்மோஸ்ட் இன்னைக்கு நாம 25% தாண்டி போயிட்டு இருக்கிறோம். நல்லா யோசிச்சு பாருங்க, 25% தாண்டி உள்கட்டமைப்பு மட்டுமே அந்த பணத்தை போடுறோம். ஆமா, இந்திய அரசும் கடன் வாங்கியிருக்கு, இந்திய அரசும் வட்டி கட்டணும், அதையும் செஞ்சாகணும். பென்ஷன் கொடுக்கணும், அதையும் செஞ்சாகணும். ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கும் பணம் கொடுக்கணும், அதையும் செய்யணும். இன்னைக்கு தமிழ்நாடு அரசை பொறுத்தவரை இன்னைக்கு தமிழ்நாடு அரசு போடக்கூடிய பட்ஜெட் உள்கட்டமைப்பு கிடையாது. கடன் வாங்கி வாங்கி 10 லட்சம் கோடி வாங்கியாச்சு. ஒரு ஒரு ஆண்டும் கட்ட வேண்டிய தொகை அதிகம், கட்ட வேண்டிய வட்டி அதிகம். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாடு பட்ஜெட்டை பத்தி நான் பேசல, இதை தமிழ்நாடு பட்ஜெட் போட்ட பிறகு நம்ம பிரஸ் மீட்ல தெளிவா பேசுவாங்கன்னா. அப்ப எந்த விதமான கரண்ட் சப்சிடி கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டாங்க? அவ்வளவு சப்சிடி கொடுக்கக்கூடிய தமிழ்நாடு அரசு தொழில்துறை வளரும், அதன் மூலமா 4 பேர்த்துக்கு வேலை கிடைக்கும், கொடுக்கலாமே, ஏன் கொடுக்க மாட்டாங்க? மத்திய அரசு, மத்திய பிரதேஷ், உத்தரப்பிரதேச பத்தி நம்ம பேசுறோம். அவங்க 1 ரூபாய் கொடுக்குறாங்க, கரெக்ட். இங்கிருந்து எத்தனை பேர் போறாங்க? எத்தனை பேர் இங்கிருந்து புதுசா எக்ஸ்பான்ஷன் அங்க போறாங்க? எத்தனை பேர் தமிழ்நாட்டில இருந்து குஜராத்துக்கு போய் செமிகண்டக்டர் யூனிட் போட்டிருக்கிறாங்க? அதையெல்லாம் ஏன் இங்க பண்ணல? அதே போல இவர்கள் நடத்துவது வெறும் காட்சி பொருள் மட்டும்தான். 4 பேர் உட்கார்ந்துக்கிறாங்க, வந்தாங்கிறாங்க. 3 நாள் கழிச்சு அதே கம்பெனி இன்னைக்கு ஆந்திராக்கு போகுது.